ஸ்ரீ சாயி சத்குரு வாணி சீரடி சாய்பாபாவின் அருள்வாக்கு 88. உன் வேலையின் நிமித்தம் நீ வெளியே புறப்பட்ட போது யாரோ ஒருவர் வழியில் வருகிறார். அவர் ஆதரவாக பேசுகிறார். உன் யோக சேமங்களை விசாரிக்கிறார். நீங்கள் எந்த வேலையின் நிமித்தம் சிரமப்படுகிறீர்கள் என்றும் அவர் கேட்கிறார். உணவும் கொடுக்கிறார். அன்புடன் உண்ணும்படியும் சொல்கிறார். அப்படிப்பட்டவர் தென்பட்டால் அவர் கோரிக்கையை மறுக்காதே. அவர் கொடுக்கும் உணவை வேண்டாம் என்று மறுக்காதே. உணவு கொடுப்பவர், உணவு உண்பவர் விஷ்ணுவின் வடிவங்களே. காரிய நிமித்தம் நீங்கள் சிரமப்பட்டு கொண்டிருக்கையில் நான் அவ்விதமாக அங்கு தோன்றிக் கொண்டிருப்பேன். எனக்கு ஒரு வடிவம் என்பது இல்லை, பெயரும் இல்லை. அப்படி அன்பு மழை பொய்விப்பவர் நானே என்று என்னை அறிந்து கொள்பவர் தன்யர்கள்தான். நீங்கள் ஏதோ ஒரு வடிவத்தை மனதில் இருத்திக் கொண்டு நான் அவ்விதமாகவே இருப்பேன் என்ற மயக்கத்திலிருந்து வெளியே வா. நான் எல்லா ஜீவர்களிலும் இருக்கிறேன். பிரம்மா முதல் எல்லா வடிவங்களும் என் வடிவமே. இந்த சத்தியத்தை நீங்கள் உணர்ந்து கொண்டபோது நான் ரகசியமாகவும் மறைமுகமாகவும் எங்கிருக்க முடியும்? உங்களுக்கும் எனக்கும் தூரம் என்பது இல்லவே இல்லை. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.